பெரிய சகோதரர்களே நண்பர்களே முகமது பதில் கொடுக்காம அந்த அடியானுக்கு கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே அந்த அஞ்சு கேள்வி ஒரு மனிதனுடைய சம்பாத்தியத்தை பற்றிதான் வஃபீமானின் மீன் ஐநாயக்க சபகு வஃபீமா அன் ஃபு ஒவ்வொரு சதத்தையும் ஈச் அண்ட் எவ்ரி பெனி ஒவ்வொரு சதத்தையும் எப்படி சம்பாதிச்சாய் நீங்க எப்படி ஏர்ன் பண்ணினீங்க ரெண்டாவது ஈச் அண்ட் எவ்ரி பெனி ஒவ்வொரு சதத்தை ஒவ்வொரு ரூபியா நீங்க எப்படி செலவழிச்சீங்க இந்த கேள்வி ரெண்டுக்கும் பதில் இல்லாம இப்போ ஆதமுக்கு கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க எனவே கணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்களே அஞ்சு கேள்வியில ரெண்டு கேள்வி இந்த சொன்னா ஃபோர்ட்டி பர்சன்ட் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஈமான பத்தி இபாதத் பத்தி முஆஷிரத் பத்தி அஹ்லாக் பத்தி அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான் ஆனா ஃபோர்ட்டி பர்சன்ட் உங்களோட கேள்வி நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க எப்படி செலவழிச்சீங்க என்பதுதான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே உலகத்துல ஒரு மனிதன் முக்மீனாக வாழ்றதாக நல்லா அந்த மனிதன் தன்னுடைய சம்பாத்தியத்தை பத்தி அவருடைய செலவுகளை பத்தி அவர் சரியான அமைப்புல ஆலமீனுக்கு பதில் கொடுக்கக்கூடிய முறையில தன்னை தயாரிக்கிறது இருக்குது இது ஒரு முக்மீனுடைய அடையாளம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஈமானம் மட்டுமல்ல

ஒரு மனிதன் மலைகளை போல அமல்களை கொண்டு வருவார் சொல்றேன்டா உன்ன மென் என்று இருக்கிறார் சொர்க்கம் போறதுக்கு அவ்வளவுக்கு அமல்கள் இருக்குது போறதுக்கு போறார் ஆனா எத்தனையோ கம்ப்ளைன் எத்தனையோ கம்ப்ளைன் வர மகாதா வதமகாதா அலஹாதா யா வானம் இவர் எனக்கு பொழு வச்சுட்டார் எனக்கு குடுக்கல் வாங்கல்ல மோசடி செஞ்சார் எடுத்துட்டார் எனக்கு கடன் கேட்டு இருக்கிறார் இப்படி எத்தனையோ அவருடைய விஷயத்துல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ஹதீஸ் தான் அந்த அவருடைய மலைகளை போல உள்ள ஜக்காத் அவருடைய மலைகளை போல உள்ள குரான் தஹஜூர் அவருடைய நோம்பு எல்லாம் அமல்களை தூக்கி கொடுப்பார் ஆனாலும் போதாது என் குடுக்கல் வாங்கல் பர்சன்ட்ல ஓட்டி எனவே இந்த நேரத்துல அந்த மக்களுடைய பாவங்களை சுமக்க வேண்டிய ஒரு நிலமை கடைசிக்கு நரகத்துக்கு போகும் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு மனிதன் தன்னுடைய தீனுடைய குளமாக்கல் செல்றாம ஒரு மனிதன் தன்னுடைய குடுக்கல் வாங்கலை சீராக்காம யார் விவாதத்தை மட்டும் செய்கிறாரோ அவர் பிறனுக்காக வேண்டி அமல் செய்வார் நீங்களும் யோசிப்பீங்க என்ன அதுல சொல்றீங்க அவர் அல்லாக்காக வேண்டிதான் அமல் செய்றாரு யாரு தன்னுடைய குடுக்கல் வாங்கல சீராக்காம இபாதத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்றாரோ அவர் இபாதத் செய்யறது அல்லாக்காக வேண்டி அல்ல பிறருக்காக வேண்டி ஏன் அப்படி சொல்றீங்க தீனுடைய வளமாக்கல் இந்த ஹதீச தான் கோட் பண்றாங்க இவர் எவ்வளவு அமல் செஞ்சாலும் குடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல ஹராம் ஹலால போக்கஸ் பண்ணல சியாமக்கூடிய நாள் இவருடைய முழு இபாதத்தையும் தூக்கி மற்றவங்களுக்கு தான் கொடுக்க போறோம் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு முக்மின் ஒரு முக்மின் எல்லா சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய குழுக்கள் வாங்களுடைய விஷயத்திலையும் இருப்பார் நான் இப்ப மவுத் ஆகினா இந்த போர்ட்டி பர்சன்ட் கேள்விக்கு நான் அல்லாஹுக்கு எப்படி ஜவாப் சொல்ல போறேன் என்ற கன்சர்ன் ஒரு முக்மினுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கு எனவே அந்த அடிப்படையில கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு முமின் ஒரு ட்ரான்ஸாக்ஷனை செய்யக்கூடிய நேரத்திலயும் அந்த ட்ரான்சாக்ஷன்ல என்னென்ன சுண்ணாக்கல் இருக்குது என்றதை பாப்பா எப்படி தொழுகைக்கு முன்னால தொழிலுடைய பர்ல படிச்சு கொள்வாரோ தொழிலுடைய சுண்ணத்தை படிச்சு கொள்வாரோ அவர் இப்ப ஒரு லட்சம் ரூபா அம்பதனாயிரம் ரூபா ஒரு கோடி ரூபா வச்சு ஒரு டிரான்ஸாக்ஷனை செய்ய போறார் இந்த ட்ரான்ஸாக்ஷன்ல இருக்கக்கூடிய இன்டெக்டரல் தொழுகைல பர்ல ஷாஃபி அம்ஹபல ஒன்றோ பதினேழுன்னு சொல்லுவாங்க அல்லது பத்தொன்பது சொல்லுவாங்க ரெண்டும் சரிதான் எனவே இந்த டிரான்சாக்சன்ல விஷயத்துல என்னென்ன விஷயங்கள் இன்டகிரல் ஆக முக்கியமான ருக்குன்களாக இருக்குது அதே மாதிரி எப்படி பர்லு இன்னொரு சூரா சுண்ணத் என்று நான் செய்யக்கூடிய இந்த கமர்ஷியல் டிரான்சாக்ஷன்ல என்னென்ன சுண்ணாக்கள் இருக்குது என்று அவர் படிச்சுக்கொள்வார் கணிச குடிய சகோதரர்களே நண்பர்களே ஆஹ நீளமான ஆயத் உருஹே உடைய ஆய கல்ல யப்பீனுடைய ஆய கல்ல திலாவத்தூர் கொரானுடைய ஆய கல்ல பொறான்ல ஆஹ நீளமான ஆயத் கமர்ஷியல் ட்ரான்சாக்ஷனுடைய ஆயத் கடனுடைய ஆய அந்த கடன்ல எங்கென்னு சொன்னாக்கல் நீங்க ஹயாத்தா போனோம் என்பதை தெற்கத் தெளிவாக யார சொல்ல நீங்க சொல்லவா முழு உம்மத்துக்கும் முழு மனித சமுதாயத்துக்கும் ரபுல ஆலமே காட்டுறான் ஆயத்தாக நான் கடலுடைய ஆயத்தாக்குறேன் என்பதாக அல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதே மாதிரி ஒரு சில விதமாக்களுடைய கருத்து ஆக நீண்ட ருக்கு ஒரு நீண்ட ருக்கு ஒன்று இருக்கிறதாக இருந்தார் ஒரு சப்ஜெக்ட் மெட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு நீண்ட ருக்கு ஒன்று இருக்கிறதாக இருந்தார் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஏனைய ருக்கோ நாங்க ஸ்ரீலங்கால ஐன் என்ற வார்த்தையை பார்ப்போம் சரியான வார்த்தை ருகோம்தான் ஐனும் தான் எனவே ஆக நீளமான ருக்கு மத்தியில ஒரு சப்ஜெக்ட் மேட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ருகோ தான் இன்ஹெரிட்டன்ஸ் உடைய ருக்கோ என்பதாக விளமாக்கல் இருக்கிறார் எனவே ரெண்டும் குழுக்கள் வாங்கலோட சம்பந்தப்பட்ட விஷயம் ஹயாத்தோடு இணைக்கக்கூடிய நேரத்துல எப்படி மவுத்தாகினா உங்களோட இன்டெலிஜென்ஸ் எப்படி பிரியோனும் ஒரு ஆண்டு ஆக நீளமான ஆயத் ஒரு ஆண்டு ஆக முக்கியமான ருக்கு என்பதாக உலமாக்கல் விளங்கப்படுத்தலாம் எனவே இந்த அளவு இம்பார்டன்ஸ் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு ஆண் சொன்னா எங்களுக்கு எந்த விஷயத்துல அதாவது ஒரு மனிதனுடைய சரியான தெளிவுகளை ஒரு ஆண் சொன்னா எங்களுக்கு தருவது அதுலேயும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வாழக்கூடிய நேரத்துல செய்யக்கூடிய கமர்ஷியல் டிரான்சாக்சன்ஸ் இவைகள் எல்லாமே சுண்ணாவுடைய அடிப்படையில சிக்குமுடைய அடிப்படையில் அடிப்படையில இதெல்லாம் வெனிதான அமைப்புல நாங்க ஆக்கிக் கொள்றது ஆக முக்கியம் எந்த அளவுக்கு எங்களுக்கு லயபிலிட்டிஸ குறைக்கலுமோ என்ற வாழ்க்கையில ஒரு முக் மீன் லயபிலிட்டிஸ கூட்டிக் கொள்றதுக்கு முயற்சி செய்ய மாட்டார் ஒன் கோயிங் தான் செய்யும் ஆனா எல்லா அந்த கவர் பண்ணக்கூடிய அமைப்புல ஏற்பாடுகளை செஞ்சு ஒரு முக்மின் இருப்பார் ஏன் எந்த எனக்கு மவுத் வந்தாலும் நான் ஒரு கடனாளியாக மவுத் மவுத்தாக கூட செல்லும் செல்லம் அவர்கள் கடன்ல இருந்து பாதுகாப்பு ஆயிஷா அவங்க ரவி யார் ரசூல் அல்ல நீங்க தொழுகக்குள்ள இந்த அளவுக்கு கடல் இருந்து தப்புறத்துக்கு ஏன் துவா கேட்கிறீங்க என்பதை தொழுகக்குள்ள உள்ளத்துல கைய வச்சு பாருங்க யாருக்கு தெரியும் தொழுகக்குள்ள கடல்ல இருந்து தப்புறத்துல ரசூல் அதுவா கேட்டாங்க நம்ம ஆயிஷா அண்ணவங்க சொல்றாங்க பின்னால அத்தகையத்துக்கு பின்னால அல்லாமல் மகரம் இருந்து எதைய பாதுகாத்துருவா யாக எங்க தொழுகக்குள்ள ஏன் யாரோட சூழல இவ்வளவு கேட்கறீங்க இல்ல தொழுக ஒரு மனிதனுக்கு அந்த கடன் இனிக்குதே ஒரு மனிதனத்துக்கு கேவலத்தை உண்டாக்கும் அவனை பொய்க்காரனாக மாற்றும் எனவே கடன்ல இருந்து நான் தப்புறதுக்கு அல்லாஹ் கிட்ட தொழுகக்குள்ள குவா கேட்கறேன் என்பதாக எனவே ஒரு மூவீன் எப்பையும் அவருடைய கமர்ஷியல் ட்ரான்ஸாக்ஷன் தெரிஞ்ச வரக்கூடிய நேரத்துல லயபிலிட்டீஸ் உடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பார் லயபிலிட்டீஸ் இருக்கக்கூடாது என்று நான் செல்லல இருக்கலாம் அந்த விஷயத்துல இருங்க இருங்க அதுக்குரிய ஏற்பாடுகளோட ஏன் ரசூலுல்லா கடன் கவசத்தை பண்ணி இருந்தாங்க எனவே மவுட் ஆகினாலும் கடனாளியாக ஆகினாலும் அடக்கிறதுக்கு முன்னால கடன் முடிச்சிட்டு தான் அடக்கப்பட்டு எனவே கணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்கள் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல கமர்ஷியல் டிரான்சாக்சன்ஸ் வரக்கூடிய நேரத்துல இந்த அளவுக்கு ரசூலுல்லி செல்லும் அவங்க கடன் இருந்தாலும் அந்த கடன் எனக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்க கூடாது கவசத்தை அப்படியே அடகு வச்சு மோகேஜ் பண்ணிட்டுதான் பாத்தாகினாங்க அது மாத்திரமல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வாழக்கூடிய நேரத்துல ஒரு விஷயத்துல கல கிளரிட்டி எங்களுக்கு இருக்குதானோ நான் சொல்றதை வச்சு நீங்க யாருமே நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவானும் நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களோட வீட்டை பத்தி யோசிச்சு பாருங்க ஏண்ட வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபா செட் இது ஏன்டையா என் மனைவியா ஏண்ட வீட்டில இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜ் இது ஏந்தையா எண்ட மணி வீடையா ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய கட்லரி செட் இது ஏண்டையா எண்ட மணி வீடையா ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய பொறுமதியான எஃபெக்ட்ஸ் இருக்குது இது ஏண்டையா எண்ட மணி எந்த அளவுக்கு இதுல கிளாரிட்டி எனக்கும் உங்களுக்கும் இருக்குது என்பது ஏன் காரணம் என்றால் கணேசுக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு மனிதன் வாழ்ந்து மௌத் கூடிய நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊசி இருக்குது ஊசி மீது அந்த நீதிக்கும் வராத இன்ஹெரி சட்டம் இருக்குது என்பதாக தெளிவாகவே இருக்கிறான் எனவே மொரணமுத்தி ஷபி ரஹ்மது உல்லாஹி அலை மொரண முத்தி ஷப்ரி ரஹ்மத்துல்லாஹி அலையை அவங்கள பத்தி அவருடைய மகன் மரணத்தையும் உஸ்மானி ஹஃபில்ஹுல்லாஹ் சொல்றான் என்ன வாப்பா கிராண்ட் முஃப்தி ஆஃப் பாகிஸ்தான் அவருடைய ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு அவருக்கு எந்த ஒரு ரூம் ஒன்று இருந்துச்சு அதுல தான் அவர் கிதாப் ரிஃபர் பண்ணி கொண்டு இருப்பார் மகான் தண்ணி கொஞ்சம் போனாங்க தண்ணி கொண்டாடு குடிச்சிட்டு சாப்பாடு போனாங்க சாப்பாட்டை திண்டுட்டு அந்த பிளேட்ட அந்த கப்ப அந்த ஜக்க ரூமால வெளியே கொண்டு போ காட்டின் பேசி கொண்டே இருப்பார் மகன் அவசரமா கொண்டு போங்க மகன் இந்த ஜக்க எடுங்க மகன் இந்த பிளேட் எடுங்க மகனும் முஃப்தி மகன் ஒரு நாள் சொன்னாரு பாப்பா சின்ன பிளேட் ஜக் கொஞ்சம் லேட்டாக போல இவ்வளவு கோவப்படுறீங்க என்ன காரணம் என்று கேட்கலாம் முஃப்தி சாப் சொல்றாங்க மௌலா முஃப்தி ஷபி ரஹமத்துல்லா சென்னு மகான் தட்டி உனக்கு விளங்குதில்ல லாஸ்ட் வசியத்துல நான் தெளிவாகவே எழுதிருக்கிறேன் இந்த ரூமுக்குள்ள உள்ள சொத்து ஏண்ட இந்த ரூமுக்கு வெளியே உள்ள சொத்து உங்களோட உண்மாட்ட

அல்லாஹுடைய நண்பர்களாக மாறினது வெறும் நெத்தி கருக்க காட்டியம் தொழுந்து அல்ல அவர்களுடைய புடுக்கல் வாங்கல் ஹலாலான அமைப்புகளை கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு சாதியான மனிதன் அவருடைய டெட் பெட்ல இருந்தார் அந்த நேரத்துல உலமாக்கள் வந்து குரான் ஓதி கொண்டிருந்தாங்க எனவே அவருடைய லாஸ்ட் மூச்சிகள் அதோடு அவர் வஃத் ஆகிட்டார் வஃத் ஆகினுடனே உலமாக்கல் என்ன செஞ்சாங்கன்னா என்று ஊதினாங்க அந்த கண்ணில் எல்லாமே நோந்து போயிடுச்சு எல்லாமே இருக்குல்ல கேட்காங்க ஏ ஏ உடனடியாக நூத்து போட்டீங்க ஆள் மூத்த ஆயின் உடனே சொன்னாங்க இவ்வளவு நேரம் அவர் ஹயாத்தோட இருக்க இந்த கேண்டில்ஸ்ல வராசத்துடைய சட்டம் இல்ல இவர் மௌத்தாகின உடனே இந்த கண்டில் வராசத்துடைய சட்டம் இருக்குது அதான் ஆஃப் பண்ணி போட்டோம் நாங்க இப்படி எல்லாம் யோசிப்போமா பொதுவா மையத்தூடு என்று வந்தா சாப்பாடு ஆக்க மானம் நாங்க உங்களுக்கு சாப்பாடு தாரோம் என்று ஏன் வைக்கிறாங்க பல காரணம் ஒன்று அவங்க ஒரையில் எரிப்பாங்க கவலையில் எரிப்பாங்க ரெண்டாவது மௌலானா முப்தி ஷபி ரஹமத்துல்லாஹி அலை அவங்க வஃபாத்தாகிறார் அந்த ஜனாதாக்கு டாக்டர் அப்துல் ஹை ரஹமத்துல்லாஹி அலை ஒரு ஹோமியோபதி டாக்டர் ஆனா ஹி வாஸ் வலியுல்லா அல்லாஹுடைய ஒரு நேசனாக இருந்தார் மௌலானா முஃப்தி தக்கையுடைய ஷேஃபாக இருந்தார் அந்த ஜனாதாக்கு வாரான் மௌலானா முஃப்தி தக்கை வந்து சில ஹல்வா சில ஸ்வீட்ஸ் ஆஃபர் பண்றான் அந்த நேரத்துல மௌலானா டாக்டர் அப்துல் ஹை ரஹிமஹுல்லா முஃப்தி சாப் நீங்க இப்படி ஒப்ப பண்றது சரியா என்று கேட்டா அந்த நேரத்துல முஃப்தி சாபுக்கு விளங்கிச்சு என்ன செல்றாரு எல்லாமே இந்த ரூம் தான் இருக்கிறோம் என்ன நானா என் தம்பி எல்லாமே இருக்கிறாங்க இது எல்லாமே விரும்பி அவங்களுக்கு தாராம இது ஹலால் நீங்க சாப்பிடுங்க என்பதா அதுக்கு குறவுதான் எடுத்து சாப்பிடுறாங்க ஒருத்தர் ஹயாத்தோடு இருக்க போல வீட்டுக்கு ஹதியா வருது வீட்டுல சாமனம் வாங்குறாங்க பிரிட்ஜ்ல வச்சிருக்கிறோம் அவர் மவுத் ஆகினா அந்த பிரிட்ஜ் மட்டும் அல்ல அந்த பிரிட்ஜுக்குள்ள உள்ள சாமனத்துக்கு வராசத்துடைய சட்டம் இருக்கு நான் உங்களுக்கு சென்னது கோடி கணக்கான பொறுமதியான சொத்தை பத்தி அல்ல வீட்டுல உள்ள பிரிட்ஜ பத்தியும் கபட பத்தியும் சின்ன சின்ன காமடிட்டிஸ் அசத்த பத்தி தான் ஆனா கவலை கூறிய விஷயம் இந்த அளவுக்கு எங்கட தீனுடைய பெரியார்கள் இந்த விஷயங்களை கவனம் செலுத்தினாங்க நாங்க கோடி கணக்கான சொத்துக்களை வச்சுட்டு வப்பாத்தாகிறோம் ஆனா அதை பத்தி எந்த கன்சர்னும் இல்ல சரியத்தை சொல்லுதோ அதுக்கு மாற்றம் செஞ்சுட்டு வப்பாத்தாகும் ஆக நீண்ட ரூபோ சாதிபுல் ரபி ரபி அல்லாஹ் வஃபாத் ஆகிறாங்க அவருடைய பிரதர்ஸ் எல்லாமே வந்து என்ன செஞ்சிட்டாங்கடா வைப்புடைய பங்கு புள்ளையருடைய பங்கு ஒன்றுமே கன்சிடர் பண்ணல அப்படியே வந்து சொத்து எடுத்துக்கொண்டு போறான் வைப் போறாங்க ரெண்டு டாட்டர்ஸ் எடுத்துக்கொண்டு கொண்டு சூலம் வா ஹஸ்பண்ட் வஃபாத் ஆகிட்டாங்க ஆனா சகோதரர்கள் முன் வந்து இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போனாங்க

ஆண்களுக்கு எவ்வளோ சகோதரர்களுக்கு எவ்வளோ உம்மா வாப்பாக்கு எவ்வளோ எல்லாம் பங்குகளை அல்ல அது மட்டுமல்ல கணேசுக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த அல்லாஹ் ஒராசத்துடைய சட்டங்களை பேசி முடியக்கூடிய நேரத்துல அல்லாஹ என்ன தெரியுமா சொல்றான் ஏனைய சட்டங்களை விட கடினமான முறையில் அல்லாஹ் சொல்றான் ஐ ஹேவ் எக்ஸ்பிளைன் மை லிமிட்டேஷன்ஸ் என்னுடைய உதூதுகளை நான் எல்லாமே விலகப்படுத்தினேன் யாரு இந்த லிமிட்டேஷன்ஸ்க்கு மாற்றம் செய்கிறாங்களோ யுகசிங் குநாரன் நான் அவர்களை நரகத்துல நுழைய வைப்பேன் ஹாரிதன் பிஹா நிரந்தரமா அந்த நரகத்துல வைப்பேன் என்பதாக அல்லாஹ சொல்றேன் கணேசுக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதான் நான் என்ன செய்றேன் ஏன்ற மைகா மைபெற்றல் ஏன்ற சொத்து எனக்கு விருப்பமான மாதிரிதான் நான் அந்த பங்கு பிரிப்பேன் ஹையா காலனி இப்படி மௌத்தாமினா இப்படி எழுதி யாருக்கு இது அல்லாஹ் யாருடைய பங்குகளை பிரிச்சானோ அதுக்கு மாற்றமாக இவர் இவருடைய லாஸ்ட் வீல்ல இவருக்கு இவ்வளோ இவருக்கு இவ்வளோ இவருக்கு இவ்வளவு என்று யாருக்கு இன்ஹெரிட்டன்ஸ் இருக்குதோ அவர்களுக்கே எழுதி கொடுக்கிறான் சில அவர்களுக்கு இல்லாம எழுதி கொடுக்கிறான் முரணான முறையில யார வசிய எழுதுகிறாங்களோ நிரந்தரமான நரகம் என்பதாக புறான் எங்களுக்கு சகோதரர்களே நண்பர்களே லாஸ்ட் வீல் என்று வரக்கூடிய நேரத்துல யார வாரிஸ்களோ அவர்களுக்கு லாஸ்ட் வீல் உங்களுக்கு எழுதவே முடியாது எனவே ரகுலாரங்க எப்படி சொல்றாரோ அந்த முறையில நீங்க பங்கு பிரிங்க இதுதான் புறான் சொன்னாங்க தெளிவாகவே சொல்லக்கூடிய விஷயம் எனவே ஒரு புத்திசாலி யார் என்றார் அடையவர் யார் என்றார் என்னுடைய குடும்பம் ஒரு பசாத் ஒரு சித்தனால வீர தேவையில்ல எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல வாழக்கூடிய நேரத்திலையும் அவருடைய டிரான்சாக்சன்ஸ் அது கிறிஸ்டல் கிளியராக கிளாரிட்டியோட எழுத்துல எல்லாமே அழகாக போடுவார் அதே மாதிரி நான் என்ன சொத்துகள் அது எந்த அமைப்பில் அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கணும் வசீகத்துல தெளிவாக ஒரு எக்ஸிக்யூட்டரை போட்டு இவர் முன் வருவார் ஒரு ஆலிமாக இருக்கலாம் அல்லது ஒரு ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட் உள்ள சரியாவுடைய பேக்ரவுண்ட் உள்ள ஒருத்தர ஒரு எக்ஸிக்யூட்டராக போட்டு ஏன் எத்தனையோ குடும்பங்கள் ஒரு மனிதன் வபாத்தாகினத்துக்கு பின்னால பல பித்துநாக்கள் பிரச்சனைகளுக்கு அது காரணமாக அமைக்கும் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் ஒரு முன்மின் எப்பையும் யூனிட்டியை தான் விரும்புவார் நாம் மௌத்தாகினாலும் என்ற சொத்துடைய விஷயத்துல எக்ஸிகியூட்டர் முன் வருவார் அவர் ஆண் சுண்ணவ அடிப்படையாக வெற்றி பிரிப்பார் அதுக்கு புறம் ஏனைய ஒன் தேர்ட் வசியத்துடைய விஷயங்கள் அவர் பார்ப்பார் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே பசா சித்தனா இல்லாம எனவே இந்த காலத்துல நானும் நீங்களும் படிக்க வேண்டிய ஒரு சாப்டர் தான் இந்த காலத்துல குடுக்கள் வாங்களுடைய விஷயம் ஒருத்தர் சட்டங்கள் இருக்குது அமைப்புல படிக்கிறது ஆக முக்கியம் சில இது ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறது ஒரு வாப்பா இருக்கிறார் ஒரு வாப்பா அவர் ஒரு பிசினஸ் செஞ்சு கொண்டு போறார் அவருக்கு மூணு புள்ளே ஒரு மகன் ஒரு மகள் ரெண்டு மகள் மாற ஒரு பிசினஸ் செஞ்சு கொண்டே போறார் என்ன நடக்குது மாஷா அல்ல மகன் படிச்சு பதினெட்டு வயது தாண்டி ஓ லெவல் ஏ லெவல் செஞ்சுட்டு இப்ப பிசினஸ் ஓட வாங்கிட்டா வாபகம் மகனுக்கு மகன் நீ ஹையர் ஸ்டடிஸ் செஞ்சு கொண்டிரு இந்த கடையில வந்து வேலை செய்ய சொல்றாரு முதல் கேள்வி வாபகம் மகனகம் என்ன கண்ட்ராக்ட் நடக்குது எம்ப்ளாயர் எம்ப்ளாயியா அல்லது பார்ட்னர் ஒன்றுமே இல்ல சரி சரி வா நான் தாரது எடுத்துக்கொண்டு போ இது என்ன நடக்குது என்ன கண்ட்ராக்ட் வாப்பா உம் வாப்பா மகனாக இருந்தாலும் ஒரு கண்ட்ராக்ட் நடக்குதான் ஒரு கிளாரிட்டி இல்ல டிரான்சாக்சன்ல மகன் போறார் வேலை செய்யறாரு வாப்பா என்ன செய்ய எடுத்தா தாராரு ஆனா கிளாரிட்டி ஒன்று இல்ல எம்ப்ளாய் எம்ப்ளாயியா பார்ட்னர்ஸா ஒன்றுமே சரியா கொஞ்ச நாள் போக்கல பிசினஸ் நல்ல முறையில படிச்சுட்டாரு ஒரு தங்கச்சி அவ மைனர் பத்து வயசு இன்னொரு தங்கச்சி அவ மேஜர் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு ஆகலாம் இவர் இருபத்தி வயசுல மகன் இருக்கக்கூடிய நேரத்துல வாப்பா வாப்பாத்தாக இந்த நேரத்துல மகன் முன்வந்து சொல்றாரு ரொம்ப இறக்கத்தோட உண்மாவை பார்த்து தங்கச்சிய பார்த்து சொல்றாங்க பயப்படுவானு படிச்சுட்டேன் நான் எப்படி சரி இந்த கரை சேப்பன் எனக்கு சப்ளையர்ஸ் யாரு கஸ்டமர்ஸ் யாரு எல்லாம் இருக்குது நான் கடை எடுத்து செய்யறேன் என்று சொல்றார் அவர் செல்றது நல்லம் தான் ஆனா அவர் மறந்துட்டார் மேஜராக இருக்கக்கூடிய தங்கச்சிக்குரிய ஹக்க தங்கச்சியில கையில கொடுக்கணும் உம்மவுடைய ஹக்க உட கையில கொடுக்கணும் யாரு யத்தீமாக ஓபனாக இருக்கக்கூடிய தங்கச்சி அந்த தங்கச்சியுடைய அந்த போஷனை இவர் வச்சு கொண்டு அதை வளர்த்து கொண்டு வந்து அவ மேஜர் ஆகினத்துக்கு பின்னால பியூபிடி ஆகினத்துக்கு பின்னால அவட கையில கொடுக்கிறது இந்த அளவுக்கு சொத்தை பிரிக்காம அதனுடைய அக்கௌண்ட்ஸ் சரியான அமைப்புல பார்க்காம அது பிசினஸுக்குள்ளே இருக்கிறதாக இருந்து அவங்களுடைய ப்ராஃபிட்ட ஜெனரேட் பண்ணி அதுக்குரிய ஹக்க கொடுக்காம இருந்தா இவர் செய்யறது சுத்த ஹராம் என்பதை குரான் சும்ன தெளிவாக பேசுறது கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எது ஒரு காட்டின் உண்மா எது ஒரு காட்டின் சிஸ்டர் அந்த விஷயங்கள்ல முன் வந்து எங்கட ஹாக்குகள் எப்படி என்றது விளங்கலையோ எப்படி இருந்தாலும் அந்த தங்கச்சி அவ எப்படி ஒரு ஒரு ஒன்று தருவான் அவட விஷயத்துல வராச திருக்குதா இல்லையா எனவே இப்படி யோசிச்சு பாருங்க இப்ப இந்த குடும்பம் நல்லோட விஷயத்த செய்யறாங்க என்ற மாதிரி விளங்கலாம் ஆனா ஹராமான அமைப்பு அவங்களோட டிரான்சாக்சன்ஸ் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இது மாதிரி எவ்வளவு டிரான்சாக்சன்ஸ் நாங்க சில நேரத்துக்கு நினைக்கிறோம் நாங்க சரி என்று நேரத்துல நாங்க தவறு செஞ்சு கொண்டிருக்கிறோம் எனவே தியாமத்துடைய நாள் அஞ்சு கேள்வியில ஃபோர்ட்டி பர்சன்ட் கொடுக்கல் வாங்கல் நானும் நீங்களும் ஜிம்மாக்கு வாரம் போறோம் இல்ல இல்ல ஒரு நீயத்து வைங்க நானும் இந்த கமர்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் என்று வரக்கூடிய விஷயத்துல இதை அழகான அமைப்புல படுப்பேன் ஏன் சம்பாத்தியத்தை அல்லாஹ் ஆஃபிக் சொல்லுவேன் என்ற செலவுகளை அல்லாஹ் ஆப்பிக் சொல்லுவேன் அல்லாஹ் பயந்த நில நான் வாழ்ந்து அந்த ஃபோர்ட்டி பர்சன்ஸ் கொஸ்டனுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவேன் என்ற நீயத்தோட போகிறது ஆக முக்கியம் என்ன இந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ எஃப் தான் சோட அமன் செய்யக்கூடிய பாக்கிய தல்லாங்களுக்கு வழங்குவானாக நான் வா கிரு தாவான் இஹம்துல்லல்லாஹ்